நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான 5000 ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறு கதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. மகாபாரத போருக்கு உண்மையான மூல காரணம் யார்? இந்த வினாவுக்கு பல்வேறு பதில்கள் கிடைக்கும். அவற்றில் மிக முக்கியமான காரணம் பீஷ்மர். தன்னுடைய தந்தைக்காக அரசனாகும் உரிமையையும் திருமணம் செய்யும் எண்ணத்தையும் தியாகம் செய்து அஸ்தினாபுரத்தை பாதுகாக்கும் பொறுப்பை மட்டும் தன்னுடைய இறுதி வரை அவர் நிறைவேற்றினார். ஆனால் அவர் தவறே செய்யாத நல்லவர் என்று சொல்லிவிட முடியாது. அவர் பரசுராமரிடம் வித்தை பயின்ற மாணவர். அதனால் தன்னை எவராலும் எதிர்த்து ஜெயிக்க முடியாது என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி மிகச்சிறந்த அறிவாளி மட்டுமல்ல, பேரழகியும் கூட, பண்பிலும் சிறந்தவள். அவளுடைய சகோதரன் சகுனி மிகச்சிறந்த அறிவாளி மட்டுமல்ல, மாவீரனும் கூட. தன்னுடைய சகோதரிக்கு எப்படிப்பட்ட கணவன் அமைய வேண்டும் என்று அவனுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. பீஷ்மர் பிறவியிலேயே பார்வையிழந்த தன் சகோதரன் மகன் திருதராஷ்டிரனுக்கு ஒரு சாதாரண பெண்ணை அவளுடைய விருப்பத்தை கேட்டு திருமணம் செய்து வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு நாட்டின் பேரழகியான இளவரசி காந்தாரியை பெண் கேட்டார் பீஷ்மர். பெண் கொடுக்க முடியாது என்று சொன்னால் எவராலும் வெல்ல முடியாத மாவீரர் பீஷ்மர் அஸ்தினாபுரத்தின் மாபெரும் படைபலத்தால் காந்தார நாட்டையே அழித்து தரைமட்டமாக்கி விடுவார். இதனை உணர்ந்து தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்க நினைத்த காந்தார மன்னர் சுபாலா வேறு வழியின்றி தன் மகளை திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அதனால் தன் பாசத்திற்குரிய சகோதரியின் வாழ்க்கையை நாசம் செய்த பீஷ்மரையும் அவருடைய பெருமைக்கு காரணமான சந்திர வம்சத்தையும் அழிக்க வேண்டும் என்ற ஆத்திரம் சகுனியின் நெஞ்சத்தில் வேர்விட்டது. வஞ்சம் அவன் நெஞ்சிலேயே இருந்தது. வருண பகவானின் அவதாரமும் பீஷ்மரின் தந்தையுமான சந்தனு பீஷ்மர் தான் விரும்பும்போது மட்டுமே மரணமடையும் வரத்தை அளித்தார். பீஷ்மரை ஜெயிக்க முடியும், ஆனால் கொல்வது இயலாத காரியம். பலசாலியான பகைவனை உடன் இருந்து உறவாடி கெடுப்பதுதான் முடியக்கூடிய காரியம் என்பதால் அஸ்தினாபுரத்திலேயே தங்கியிருந்து சதுரங்க காய்களை நகர்த்துவது போல் சரியாக திட்டமிட்டு பங்காளி சண்டையை உருவாக்கி பீஷ்மரை வேதனைக்கு உள்ளாக்கி மகாபாரத போருக்கு சந்திர வம்சத்தை நடத்தி சென்றான் காந்தார மன்னன் சகுனி.
பீஷ்மர் கௌரவ சேனையில் தலை சிறந்த மாவீரர். அவர் ஆயுதம் எடுத்தால் துரியோதனனோ கர்ணனோ எதிரில் நிற்கவே அஞ்சுவார்கள். அவரிடம் வீரம் இருந்தது, பிதாமகன் என்ற உரிமையும் இருந்தது. சக்கரவர்த்தினியாக இருந்த திரௌபதியை தர்மர் சூதாட்டத்தில் தோற்றுப்போன காரணத்திற்காக சபை நடுவே துச்சாதனன் துகிலுரிய முற்பட்ட போது வாய்மூடி மௌனம் காத்த பீஷ்மரின் வீரத்தினாலோ தன்னுடைய தந்தைக்காக அவர் செய்த தியாகத்தினாலோ என்ன பயன்? அவர் நினைத்திருந்தால் துச்சாதனனை ஒரே அதட்டலில் தடுத்திருக்கலாம். அவர் அதை செய்யவில்லை. அதர்மிகளை தட்டி கேட்கும் தார்மீக உரிமை ஒரு சாதாரண குடிமகனுக்கே இருக்கிறது. ஆனால் பிதாமகனாக இருந்தும் அவர் தன் கடமையிலிருந்து தவறினார். அவரோ மௌன சாட்சியாக வாய்மூடி தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். அதர்மிக்கு துணையாக இருந்து தர்மத்திற்கு எதிராக நடந்தார். அவர் செய்த தியாகம் அர்த்தமற்றதாக போனது. அதர்மிகளான திருதராஷ்டிரனின் வார்த்தைகளையோ துரியோதனனின் வார்த்தைகளையோ அவர் கேட்கவில்லையானால் அவர்களால் என்ன செய்துவிட முடியும்? சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது நல்லவனாக இருப்பது பெரிய விஷயம் அல்ல. பாதகமாக இருக்கும்போதும் நல்லவனாக இருப்பவனே உண்மையான மனிதன். பீஷ்மருடைய அர்த்தமற்ற கொள்கை, மூத்தவரான அவருடைய மௌனம் மகாபாரத யுத்தத்திற்கு வழிவகுத்தது.